தங்கராஜ் வெற்றிவேகர தீராம்பட்டி வழங்கும் ஒரு சில்வர் படம் ஒண்ணு, ஒரு சாரதி இது ஒண்ணுப்பா, பனியன் ஒண்ணு. ஏழு பேர் முடிக்காது. ஆமா, மாட்டுக்காரர் கொடுத்திருப்பா. மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஏ மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் பழனிசாமி சுத்து மாடியா. மதுரை மாவட்டம் நீ சொல்லுனா அப்புறம் அவர் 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 சொன்னதுக்கு அப்புறம் தான் சொல்லணுங்கிறாரு. சேரு நாட்டாவை ஜேம்ஸ் வழங்கும் ஒரு சேர், ரெண்டு பேருப்பா. ஆ ஆ மாடு மாடு புடி மாடு இருபத்தி ரெண்டு கொடுத்துரு.
அடுத்த மாதம்
நாட்டாமை நாட்டாமை ஜேம்ஸ் வழங்கும் ஒரு சேர். அடுத்ததாக ஒரு மாட்டுக்கு, அடுத்ததாக ஒரு மாட்டுக்கு மாட்டுக்காரர் கொடுத்துரு. மாட்டுக்காரு வெங்கடாசலம் மாடு. அடுத்ததாக
இதுல எடுக்க மாட்டேங்குது.
பரிசு இல்ல. மாடு பிடிக்காத, மாடு திரும்புதியா, மாடு திரும்புதியா, மாடு திரும்புதியா. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
என்னப்பா எல்லா மக்களையும் வேலைக்காரர்களை உட்காந்துருக்கேன்.
இறக்கிடுவாங்க.
மாடு அவுத்தாரு, மாடு அவுத்தாரு.
ஏ சந்தோஷம் அன்பா.
மாடு ரிட்டர்ன் வருவாரு. அத்தனை மாடு ரிட்டர்ன் வருது. நீ வாட்டுக்கு அடுத்தடுத்து விடுற. ஏய், முதல்ல உள்ள இருக்க லோடுகள் இருக்க பூரா வெளில போயா. ஏய், இந்த வாடகை வெளில குச்சி அடிச்சு போட்டுக்கியா. ஏய், வாடகை பூரா குச்சி அடிச்சு முதல்ல வெளில உள்ள உட்காந்துக்கலாம். வெளில வச்சு வெளியில வச்சுக்கியா, வெளில வச்சுக்கியா முதல்ல. இருடா மாப்பிள்ளை.
ஏ விட்றா போட. நான் எல்லாம் ஜெல்லு போட்டு வச்சுக்கோ ஆங்குறேன், நீ வாட்டுக்கு.
அடுத்த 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 அடுத்த. ஜான் ஜெயராஜ் காலப்பாடி புதூர் மாடு அவுத்துடு. காலப்பாடி புதூர் மாடு போட குச்சி அடிச்சு இறக்கி விடலாம்.
சுகம் மருத்துவமனை டாக்டர் சுரேஷ் வழங்கும்
அடுத்த மாடு தேசாபுரம் சோசியார் கோவில் மாடுப்பா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். புடிக்க வகையில பாத்துங்க, புடிக்க வகையில பாத்துங்க. மாடு ரிட்டன். அடுத்த அடுத்த
சுகம் மருத்துவமனை டாக்டர் சுரேஷ் வழங்கும் ஒரு குத்து செட்டு.
மாமா அவுட்டர்ல இருக்காரா? கண்டிப்பா.
புதுகை மாவட்டம் கள்ளிக்கரையாம்பட்டி குட்டையம்மாள் மாடு. எப்ப குட்டையம்மாள் மாடு? புதுகை மாவட்டம் கள்ளிக்கரை.
ஏவி
சுகம் மருத்துவமனை டாக்டர் சுரேஷ் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆனைக்காடு கரைமணி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆனைக்காடு கரைமணி மாடு.
செல்லு எல்லாமே இருக்குடி, பத்திரமா வச்சிரு.
டாக்டர் சுகம் மருத்துவமனை டாக்டர் சுரேஷ் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
அம்மாப்பேட்டை ஆர்ஐபி பெருமாள் பெருமாள் மாடு. அம்மாப்பேட்டை மாடு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு புடி மாடு இல்ல, இது வரைக்கும் மாடு புடி மாடு இல்ல. பாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
கீழே செல்லு இருக்கு, மேல அண்டா இருக்கு பாரு, சின்ன அண்டா.
எப்பா இந்த வாலண்டியர்ஸ் பூரா உள்ள உட்காந்துருக்காங்க, வெளில இப்ப ஆளுங்க இடைக்கல. வாலண்டியர்ஸ் பூரா வெளில இருப்பா. அவங்க வந்து நம்ம நிப்பாட்ட சொல்றதுக்கு முன்னாடி நீங்க செய்றீங்களா இல்லையா? வாலண்டியர்ஸ் பூரா போயா வெளியில வச்சு குட்டி அடிச்சு வரட்டு.
அங்க இருக்காங்கடா எல்லாம்.
மாப்பிள்ள இல்லையா? புரியா? எப்பா போப்பா, அந்த போயிட்ட நீ போ, நீ போ. ஏ இந்த வாலண்டியர்ஸ் பூரா என்ன பண்றீங்க? உள்ள எல்லாரும் வந்து உட்காந்துக்கல. அடுத்து வைக்க அடுத்து இல்ல. செல்லூர் தீபக்குமார் கருமொழி.
அழகு அழகு அழகு.
மாடு பிடி மாடுப்பா. பெரிய மாடு புதுக்காட்டுப்பட்டி சௌரிமுத்து நினைவு மாடு. மாடு பிடி மாடு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு. மா இடையவெட்டி மட்டிச்சி புத்தூர் ஜல்லிக்கட்டு பேரவை நிக்கிஸ் பாக்ஸ் மாடு. சுத்து மாடுப்பா, சுத்து மாடா. இப்ப சுத்து மாடு மாடு. மாடு மாடு
எங்கள் ஊர் ஜல்லிக்கட்டிற்கு எங்கள் ஊர் ஜல்லிக்கட்டிற்கு பரிசு மழை பொழிந்த எங்களது அக்கா திண்டுக்கல் மாவட்டம் ஏழோடு அஞ்சலி பிச்சமுத்து அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கரூர் மாவட்டம் புளியர குமாரி மெக்கானிக் மாடு ரெண்டு பேர் ஒருத்தருக்கு இல்ல. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கோ,
மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கோ.
கொண்டப்பா கொண்டப்பா. அடுத்த ஒரு மனித நாட்டாமை என்ன ஜேம்ஸ் வழங்கும் ஒரு சேர்ப்பா. அடுத்த மாடு ஐயம்பட்டி நாகராச மாடு. அடுத்து வர்ற மாடு நாகப்பட்டி.
மாடு புடி மாடுப்பா, சூப்பர் புடிப்பா, சூப்பர் புடி. வேறு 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 வேறு. கட்டணம் கொடுப்பா, கட்டணம் கொடு, கட்டணம் கொடு. புடியாருக்கு கட்டணம் கொடு, மாட்டுக்காரருக்கு சேர கொடு, மாட்டுக்காரருக்கு சேர கொடு, புடியாருக்கு கட்டணம் கொடு, கட்டணம் கட்டணம்.
அடுத்த மாடு இருப்பா இருப்பா இரு.
மாடு புடியாரு
ஏய் என்ன என்னையா அது காட்டி அடுத்து
புடியாரு. ஏ மாடு நிக்குது.
ஐயம்பட்டி நாகராஜ் மாடு வர்ற மாடு, ஐயம்பட்டி நாகராஜ் மாடு.
அடுத்த
அடுத்த மாடு
சேர வாங்கிட்டு போய.
அடுத்து கேப்டன் வல்லரசு மாடு, மதுரை சுத்து மாடாப்பா, சுத்து மாடு சுத்து மாடா.
போன மாட்டுக்கு சேர கொடு, சேர கொடு, சேர கொடு. அழகு அழகு அழகு.
புதுக்கோட்டை மாவட்டம்
பதினெட்டுக்கு பதினெட்டுக்கு பதினெட்டு குடிப்பா. ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு ஒரு ஆள் விடுப்பா, யாரோ ஒரு ஆள் விடு. கோதையன் சவுண்ட் சர்வீஸ் ஒரு சிறுவர் அண்டா, சிறுவர் அண்டா. பெரிய அண்டாப்பா, பெரிய அண்டா, பெரிய மாடு, பெரிய புடி. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. இருபது இருபது வந்து அண்டா வாங்கிக்க.
கருங்குளம் சின்ன மாடு.
குழந்தை சவுண்ட் சர்வீஸ் வழங்க ஒரு சிறுவர் அண்டா. வரக்கூடிய மாடு நின்னுச்சுன்னா கட்டலப்பா, படுத்துட்டு போயிருப்பா. மாடு புடி மாடு, ஒரு சேரை மட்டும் வாங்கிக்க.
பெரிய மாடு மாணிக்கமலையான் குமார் மாடு.
வாங்கிக்கப்பா. படுத்துட்டு படுத்துட்டு போதப்பா.
கரூர் பையம்பட்டி மாணிக்கமலையான் குமார் மாடு. இல்ல அறுபது மாடு.
இல்ல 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 இல்ல, யாருக்குமே இல்ல. மாட்டுக்காரன் கொடுக்காத, புடிக்காரன் கொடுக்காத.
அடுத்து
குழந்தை சவுண்ட் சிறுவர் அண்டா. இல்லப்பா, இல்ல இல்ல, வரக்கூடிய மாட்டுக்கு, வரக்கூடிய மாட்டுக்கு. ஆஹ் மாடு பிடி மாடு இல்ல. மாட்டுக்காரனே வாங்கிக்கங்க, மாட்டுக்காரனே வாங்கிக்கங்க.
மதுரை மாவட்டம் மனைவி கருப்பு தங்கம் கொண்டு வந்த மாரியா பெயிண்டர் ராஜா டாக்டர் கொண்டு வந்த மாடு, மதுரை மாடு.
ஹலோ,
மதுரை மாடு, மதுரை மாடு.
ஆ ஈவினிங் கூப்பிடுங்க ஜி, ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு கூப்பிடுங்க. வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு கூப்பிடுங்களா?
குழந்தை சவுண்ட் சர்வீஸ் ஸ்ரீராம.
ஒரு
ஆ ஆ ஆ ஆ மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கருப்பல்தாம்பட்டி
ஆ மாடு
சின்னக்குடி சின்ன கருப்பு.
குழந்தை சவுண்ட் சர்வீஸ் ஒரு சிறுவர் அண்டா.
கருப்பல்தாம்பட்டி லியோனா சின்ன கருப்பு.
கூப்பிடுங்க, ஈவினிங் கூப்பிட சொல்லுங்க.
மாட்டை அவுத்துப்பா. அடுத்து கருப்பல்தாம்பட்டி சோனா கருப்பு கோயில் மாடு வெள்ளை மாட்டு பேரு வெள்ளை இல்லையா?
முப்பத்தி மூணு மாடு மாடு ஒரு சேரு.
மாட்டு பேரு வெள்ளை.
நாட்டாவை என்ன சேம்ஸ் வழங்க ஒரு சேரு. என்ன ரெண்டு பேரு ரெண்டு பேரு. ஏய் மாடு திரும்பி வருது. ஏய் வாடா தம்பி, வாடா வாடா, பத்திரமா வாடா. நீ வாடா, நீ வந்துடுறா, நீ வந்துடுறா. ஆ ஏய் சூப்பர், ஏய் சூப்பர்யா, சூப்பர்யா, ரெண்டு மாடியா சூப்பர்யா. ஆ வெரி குட்ரா, வெரி குட்ரா. ரெண்டு மாடு பிடிக்கிறாரியா ஒரே நேரத்துல. வர மாட்டுக்கு பீரோப்பா. வரக்கூடிய மாட்டு, ஆ வரக்கூடிய மாட்டுக்கு பீரோ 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 ஆ பீரோ ஆ பீரோ பீரோ. ஏய் பீரோ ஜெயக்குமார் கப்பல்டா. யார்ட்ட இருக்கு? யார்ட்ட இருக்கு டோக்கனு? ஏய் என்னப்பா அத்தை போயிட்டே இருக்கு. யார்ட்ட டோக்கன் இருக்கு? டோக்கன் யார்ட்ட இருக்கு? ஆ ஆ ஆ மாடு மாடு புடி மாடுப்பா, மாடு புடி மாடுப்பா. அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் எம் கே பட்டி மனோகர் சேவை மாடு. அண்டா கொடுத்துரு, அண்டா கொடுத்துரு. ரெண்டு பேர் ரெண்டு. திருச்சி மாவட்டம் யாவப்பன்பட்டி அபி மாடு சவுட்டுக்கடை ஆரோக்கியசாமி கொண்டு பால்காரர் தீராம்பட்டி வழங்க ஒரு கிலோ அண்டா புடிவார் கொடுத்துரு. வரக்கூடிய மாட்டுக்கு சுத்தினா சைக்கிள் பா. வரக்கூடிய மாட்டுக்கு சுத்தினா சைக்கிள். இல்ல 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 சேர கொடுத்துரு. எப்பா அடுத்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் சுத்தினா சைக்கிள், சுத்தினா சைக்கிள். இல்ல இல்ல கைத்து மாடுப்பா, கைத்து மாடு, கைத்து மாடு. எப்பா கரூர் மாவட்டம் புல்வேரி மெக்கானிக் குமார் மாடுப்பா.
மாடு சுத்தினா பீரோங்க, மாடு சுத்தினா பீரோ, மாடு சுத்தினா பீரோ. சுத்தல மாடு இன்னும் சுத்தல, ஓடுதியா. சில்வர் பாத்திரம் வாங்கிக்கப்பா.
அடுத்த தஞ்சை மாவட்டம் முருகேசன், முருகேசன் மாடியா. தஞ்சாவூர் மாவட்டம் முருகேசன்.
குமரன் ஹாஸ்பிட்டல் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
அடுத்த தஞ்சாவூர் மாடு சூப்பர்.
அடுத்த மாட்டு வியாழராஜ் பால்கார தீராம்பட்டி வழங்கும் சில்வர் அண்டா.
மாடு எப்பா தஞ்சை மாவட்டம் ஆர்பி சுத்து மாடு, ஆர்பி சுத்து மாடுப்பா.
அண்டா அண்டா தஞ்சாவூர் மாடுப்பா.
மாடு சுத்துறாங்க போட்டு.
அடுத்து அடுத்து
அடுத்த கருப்பசாமி கருப்பு மாடு கொடிக்கணல் பட்டி, கொடிக்கணல் பட்டி.
வரக்கூடிய மாடுக்கு கட்லுப்பா. தீராம்பட்டி சார்பாக கட்லு. கல்லாத்து அம்மாரி மேஸ்திரி ஒரு சில்வர் காயின், சில்வர் காயின். ஆ ரெண்டு பேரு ரெண்டு. ஆ மாடு புடி மாடு.
ஏய், இந்த பேரிகார்டுக்குள்ள உள்ள நிக்கிறீங்களா? இப்ப இந்த வாலண்டியர்ஸ் வெளியில வெட்டுறீங்களா இல்லையா? ஏய், மாட்டுக்காரர் பின்னாடி போ.
அனைவரும் கீழே இறங்குங்க.
மாட்டுக்காரர் பின்னாடி போ.
கும்பலா இருக்கு, கீழே இறங்குங்க.
மாட்டுக்காரர் பின்னாடி போயா. மாட்டுக்காரர்
செய்கிற ஆள் அதிகம் நிற்கிறவங்க கீழே இறங்குங்க. கொஞ்சம் பாதி பேரு
ஏய், மாட்டுக்கு எதுவுமே இல்லடா, மாட்டுக்கு எதுவுமே இல்லடா.
யாரையும் அதிகாரிகள் சொல்லக்கூடாது.
ஏண்டா,
மாடு ரிட்டனு.
இந்த தீராம்பட்டி
மாடு ரிட்டனு.
சார்
மாடு ரிட்டனு. ஜாக்கிரதையா இருங்க.
ராஜமுத்தையன் கவுனி காலை
மாடு ரிட்டனு.
அடுத்த மாடு ஆ புடி மாடு புடி மாடியா.
ஒரு சேரை கொடுத்துருப்பா. ஐம்பத்தாறு ஒரு சேரை கொடுத்துரு.
அடுத்த மாடு
நம்ம கேஸ் வராம ஒரு சேர்.
அடுத்த மாடு
மாடு நானும் சொல்லிட்டேன்.
எப்ப அந்த மாடு கொஞ்சம் வழிய விட்டுருங்கய்யா.
பேசி கொடுக்க சொல்லியாச்சு.
திருவண்ணாமலை கீழே எல்லாம் கும்பலாவே நின்னுக்கிட்டு.
இல்ல சொல்ல வந்து
புதுக்கோட்டை மாவட்டம்
போறேன்.
புதுக்கோட்டை மாவட்டம் என் முருகன் மாடு. அடுத்த வரக்கூடிய மாட்டுக்கு
திருவர் அண்டா
என் முருகன் மாடு. ஆ புளியோட மாடு மாடு
பிரைஸே சேர் சொல்லல நானு.
ஆ மாடு சூப்பர், மாடு சூப்பர். மாட்டுக்காரங்க பேச கொடு. அந்த வாங்குங்கப்பா. சவுண்டுப்பட்டி பெரிய நினைவு கொண்டார் மாடு. அடுத்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ராஜகிரி எம் கே எம் அண்ணாமலை மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ராஜகிரி அண்ணாமலை மாடு.
இந்த மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு கட்டலப்பா.
மாடு சூப்பர், மாடு சூப்பர், புடி மாடு சூப்பரியா.
மாடு புடி மாடு, மாடு மாடு, மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு,
அறுபது கட்டில வாங்க. மாட்டுக்காருக்கு அண்டா, மாட்டுக்காருக்கு அண்டா, மாட்டுக்காருக்கு அண்டா, மாட்டுக்காருக்கு அண்டா.
மாட்டுக்காரன் அண்டா வாங்கிட்டு போயா. அடுத்த மாடு எல் பூலாம்பட்டி அமர் ஆரோக்கியம் சுத்து மாடியா. ஆ ஆ
இந்த வாரம்
ஆரோக்கியம் சுத்து மாடு. ஆ ஆ ஆ ஆ மாடு சூப்பர், மாடு சூப்பர்.
இருக்கு, இருக்கு.
ஆ மாடு சூப்பர், மாடு சூப்பர்.
அந்த கட்ட முடியாது, கட்ட முடியா.
ஆ ஆ ஒண்ணு ஒண்ணு மாடு சுத்தினாதான். இது அவுக்காத. ஆடாடாடா அவுக்காதீங்கப்பா. என்னையா அங்கேயும் மாடு போயிடுச்சு. ஏ இல்ல ஒரு மாடு இன்னும் இருக்கியா? இரு அவுக்காதீங்கப்பா. ஏ இந்த பூ ஏ இந்த பூலாம்பட்டி மாட்டுக்கு ஒரு பிரைஸ் கொடுங்கப்பா.
உங்களுக்கு இல்லைன்னு சொல்லியாச்சு. இந்த ஒரு தொழில் தொழில் வந்து எடுத்துட்டு போற மாட்டேன்.
ஏ இந்த ஏன் பண்ணிட்டே இருக்கீங்க? ஏ இன்னும் ஏன் ஏன் பண்ணிட்டே இருக்கீங்க?
தொழில் வந்து மாட்டை எடுத்துட்டு போறேன். அப்படியெல்லாம் தொழில் வந்து என்ன நீ எடுத்துட்டு போற? இந்த மாதிரி இல்லைன்னு சொல்லியாச்சு, இல்லைன்னு சொல்லியாச்சு.
மதுரை மூத்தாண்டி மூத்தாண்டி கேட்டான் மாடு.
மாட்டுக்கு பிரைஸ் இல்லண்ணே.
சுத்த மாடியா சுத்த மாடியா அடுத்த ஒரு சுத்த மாடியா.
வரக்கூடிய மாட்டுக்கு சில்வர் அண்டா, சில்வர் அண்டா வரக்கூடிய மாட்டுக்கு சில்வர் அண்டா, சில்வர் அண்டா. ஆ ஆ சூப்பர் சூப்பர்.
ஏ கொம்ப பிடிக்காத கொம்ப மாடு வெட்டி வரலாம். மாட்டு பிரைஸ் கொடு.
மாட்டுக்கு பிரைஸ் கொடு. ராஜா சுவராஜ் வழங்கும் அண்ணா ஒரு சில்வர் அண்டா.
ராசு ராஜகிரி மாடியா?
மாட்டுக்காரு மாட்டுக்காரு மாட்டுக்காரு.
ராசு ராஜகிரி மாடு. அடுத்த மாடு.
இது வரக்கூடிய மாட்டுக்கு
யாருக்குப்பா?
வரக்கூடிய மாட்டுக்கு வரக்கூடிய மாட்டுக்கு ஊர் சார்பாக ஒரு கட்லு, ஊர் சார்பாக ஒரு கட்லு. வரக்கூடிய மாட்டுக்கு ஊர் சார்பாக ஒரு கட்லு.
அடுத்த மாடு மாடு வெட்டி பெற்றது.
இல்ல
மாடு வெட்டி பெற்றது.
மாட்டுக்கார மாட்டுக்கார
எப்பா முழுவடிக்கு பால்
மாட்டுக்கார யாரியா?
ஐயம்பட்டி மாடு.
கட்ல வாங்கிட்டு போய் வரக்கூடிய மாட்டுக்கு பீரப்பா.
ஐயம்பட்டி மாடியா? வரக்கூடிய கரியசி கொண்டது மாடு. வாங்கிக்க. அடுத்த மாடு அடுத்த மாடு.
பீரோ டோக்கனை கொடுத்துரு. கரும்பு பண்ணிட்டு கொடுத்துரு. மாடுப்பா, பொம்பளை மாடுப்பா. வரக்கூடிய மாடு மாடு வீரோ. ஆ வரக்கூடிய மாடு இரு, உங்களுக்கு பீரோ நான் கொடுத்துறேன். பீரோ நான் கொடுத்துறேன், நான் பீரோ கொடுத்துறேன்.
தள்ளிக்க.
பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல. கைத்து மாடு, கைத்து மாடு, கைத்து மாடு, கைத்து மாடு, கைத்து மாடு.
சரி கொடுத்து விடுங்க கொடுத்து விடுங்க கொடுத்து விடுங்க. எப்பா கருவா ஆனா குட்டியா மாடியா?
கைத்து மாடுமா, கைத்து மாடு, கைத்து மாடு.
அடுத்து வந்த மாடு. சரி ஏதோ ஒண்ணு கொடுத்து விடு.
கருப்பு பணியனுக்கு இல்ல, கருப்பு பணியனுக்கு பீரோ கொடுத்துரு.
ஏ மாப்பிள
கருப்பு பணியன்
முடியாதுக்கு வாழ்த்துக்கள்.
மாடு மாடு புடி மாடு.
அடுத்த மாடு நாட்டாமை ஆரோக்கியசாமி கொண்டு வந்த மாடு. தவிட்டுக்காடு ஆரோக்கியசாமி கொண்டு வந்த மாடு.
அந்த அம்மா கொடுத்துரு. ஏ அந்த அம்மா
தவிட்டுக்காடு ஆரோக்கியசாமி கொண்டு வந்த மாடு. அந்த மாடு
ஐயா இனிமேல் வரக்கூடிய மாடு புடிச்சா புடியா,
அப்பா கிழக்கு உதவி கூட மாடு போன மறைச்சிக்காதீங்க, மாட்டை மறைக்காதீங்க.
புடிச்சா புடியா, புடிச்சா புடியா, நிக்கிற மாடு
மாடு நிக்குது களத்துல.
என்னப்பா என்னப்பா
மாடு கிழக்கே நிக்குது.
கட்லு கட்லு கொஞ்சம் அடிச்சு ஓட்டி விடுமா மாட்டா. கட்லு மாடு மாடு அடிச்சு மாடு நிக்கிற மாட்டை ஓட்டி விடுமா. அடே மாட்டை ஓட்டி விடு. கீழே மாட்டை ஓட்டி விடுமா. கிழக்கு
ஏய் அரிசி இதான் கீழப்பட்டி பெரிய மாடியா.
இருநூத்தி மூணு இருநூத்தி தொண்ணூத்தி மூணு. அடுத்து வரக்கூடிய மாட்டுக்கு என்னப்பா பிரைஸ்? அடுத்து வரக்கூடிய மாடு என்ன ஊருப்பா?
அடுத்த புதுக்கோட்டை சேவர் மாடியா. புதுக்கோட்டை சேவர் மாடு.
என்ன ஊரு மாடு? என்ன ஊரு? ஆ ஆ ஆ ஆ ஐயா மாடு எப்படி மாடுப்பா? மாட்டுக்கு என்னப்பா கொடுக்குற? மாட்டுக்கு என்ன கொடுக்குற? என்ன ஒரு சாருப்பா.
எப்பா இது புதுக்கோட்டை சேவர் மாடு. சுத்த மாடு.
பரிசு போடுற அவ்வளவுதான்.
மாடு இது சுத்து மாடு. புதுக்கோட்டை சேவர் மாடு. மாட்டுக்கார அப்படியே பின்னாடி போ. மாட்டுக்கார பின்னாடி போ.
ஆ ஆ ஆ
மாட்டுக்கார அப்படியே பின்னாடி போ. மாட்டுக்காரன் பின்னாடி போயா. ஆ மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு என்னன்னு சொல்லுங்க. ஒரு சேரு
ஆ சேர் கொடுப்பா.
சவுண்ட் வழங்கும் ஒரு அசிங்க அண்டா. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
அடுத்த மாடு
வந்து வாங்கிக்க.
அடுத்த மாடு மயிலாப்பூர் சுத்து மாடு, அலெக்ஸ் மாடு.
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி தீராம்பட்டி. யாருப்பா யாருன்னு?
அண்ணே உங்க செல்ல வச்சிருக்கீங்களா? கிளமெண்ட் பையனுக்கு ஃபோன் போடுவோம், வந்து கிஃப்ட் கிஃப்ட் பரிசெல்லாம் கொண்டு போக சொல்லுவோம். என்கிட்ட இருக்கு. நான்
அடுத்து
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
புதுக்கோட்டை மாவட்டம் புளியம்பட்டி நல்ல மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் புதிய புளியம்பட்டி நல்ல மாடு.
சசிகுமார் பால்கார் தீராம்பட்டி வழங்கும் ஒரு சிறுவர் அண்டா. அந்தாரி மேஸ்திரி வழங்கும் ஒரு சிறுவர் காய்.
இப்ராஹிம் மாடு. இப்ராஹிம் மாடு ஒட்டக்குடி சுமசேசி மாடுப்பா. நம்ம மாடு சுத்த மாடு அதான் போட்டிருக்கேன். நொச்சி மாடு ஆட்டுக்கார ஆரோக்கிய கொண்டு மாடுப்பா.
சந்தோஷ் வழங்கும் தீராம்பட்டி ஒரு சிறுவர் அண்டா. ஆ ஆ மாடு பிடிபட்டது. இல்ல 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 மாடு இல்ல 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 மாடு பிடிபடல. மாட்டுக்கார கொடுத்துரு.
என்ன உன்னை ஏமாத்திட்டாங்க அண்டாக்கு வந்து.
ஏ இருப்பா இரு, அறுத்து விட்டாத, அறுத்து விட்டாதீங்கப்பா. எப்பா ஒட்டக்குடி தனபால் நொச்சி மாடு ஆரோக்கிய கொண்டாந்த மாடுப்பா.
அடுத்ததாக சசிகுமார் பால்கார் தீராம்பட்டி வழங்கும் ஒரு சிறுவர் அண்டா.
ஏ எப்பா அந்த வீரர்களுக்கு ஒரு அன்பு. ஏய் அன்பான கட்டளை.
மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார
ஏய் யாரு மைக்க கொம்ப பிடிக்காதயா? மாட்டு கொம்ப எங்க பிடிக்கிற?
யாரும் மைக்க பிடிக்காதீங்க.
குழந்தை சவுந்தரி தீராம்பட்டி வழங்கும்
ஓட்ட மாடியா?
ஏனே போன் போக மாட்டேங்குது.
மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
சாரல் வேஷ்டி எல்லா பிரைஸ் பொருள்களும் சாரல் வேஷ்டி இருக்குப்பா. ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு எப்பா இல்ல மாடு வெற்றி பெற்றது. மாடு
டான்ஸ் கொண்டு வந்த மாடு
மாடு சாரதி வழங்க ஒரு பனியன். மாடு வெற்றி பெற்றது. மாடு பிடிபடவில்லை.
அடுத்து வடகாட்டாம்பட்டி
ராமர் கொத்தமல்லி முடி வழங்கும் சிறுவர் அண்டா. என்னப்பா என்ன நீ வேற கொடுத்துட்டே இருக்கிறீங்க? மாடு போயிடுச்சா இல்லையா? போயிடுச்சா? இல்ல இல்ல அது இருக்கு. சுப்பிரமணியன் பஞ்சர் மாடு போயிடுச்சுன்னா விட்டு.
ஏ நான் இன்னாசி பேசுறேன்டா.
திருச்சி வரக்கூடிய மாட்டுக்கு எப்பா சிஆர்பி ராஜவழி மாடு, சுத்து மாடு, மணப்பாறை மாடு. எப்பா சுத்து மாடு போட்டுதாப்பா, மணப்பாறை மாடியா வரக்கூடிய மாட்டுக்கு சில்வர் அண்டா, சில்வர் அண்டா, சில்வர் அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் கொடுத்துரு, மாட்டுக்காரர் கொடுத்துரு. என்ன ஜேம்ஸ் நாட்டாம ஜேம்ஸ் வழங்க ஒரு சேர், ஒரு சேர் மாட்டுக்காரர் கொடுத்துரு. சூரியப்பட்டி மாடு. குழந்தை இயேசு செவன் சர்வீஸ் தீர்ப்பட்டி வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. வரக்கூடிய மாட்டுக்கு குழந்தை இயேசு செவன் சர்வீஸ் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. இல்ல இல்ல இல்ல. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. மாட்டுக்காரு வாங்கிக்காத, புடியான வந்து வாங்கிக்க. வெற்றி பெற்றது.
அடுத்து பொன்னுசாமி பூசாரி
மாடு மாப்பிள மாட்டுக்காரு சேரு இங்க பார்த்தா மாட்டுக்கு குழந்தை வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
போச்சு போச்சு போச்சு.
இரு இரு இரு. நம்பர் பதினெட்டு மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
அடுத்த மாடு பொன்னுசாமி பூசாரி உசிலம்பட்டி மாடு. இது பூசாரி உசிலம்பட்டி மாடு. மொத்தம் நாலு மாடு.
எப்ப மதுரை மாவட்டம் பிடாரப்பட்டி பொன்னுசாமி மாடு. மதுரை மாவட்டம் பிடாரப்பட்டி பொன்னுசாமி மாடியா? மதுரை மாவட்டம் கட்லுப்பா, கட்லு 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 கட்லு. மதுரை மாவட்டத்துக்கு கட்லு கட்லு. இல்ல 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 இல்ல.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு என்ன பிரைஸ் கொடு. ரெண்டு பேரு, ரெண்டு பேரு, ரெண்டு பேரு, ரெண்டு பேரு, ரெண்டு பேரு, ரெண்டு பேரு. மாடு வருது. அந்த மாதிரி பெற்று படுத்துக்கையா?
ஹலோ ஹலோ, என்னப்பா பண்றீங்க? அவ்வளவு பேரும் உள்ளதான் நிக்கிறாங்க. என்னதே
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
இந்த மாதிரி நாங்க வாட்டி போட்டுட்டே இருப்போம்.
ரெண்டு பேரு, ரெண்டு பேரு, ரெண்டு பேரும் மாடு கொடுத்து சில்வர் அண்டா. எங்கப்பா யாருப்பா கேக்குறா? அவுத்துட்டே இருக்காங்க. கயிறு போய் லாஸ்ட தள்ளி போடுங்கப்பா மாட்டுக்காரங்க. கயிறுலாம் லாஸ்ட தள்ளி போய் போடுங்க. கைத்து மாடு, இது யாருக்கும் பிரைஸ் இல்ல.